பிரதமர் Justin Trudeau தனது பதவியை விட்டு ராஜினாமா செய்திருக்கிறார். தமிழர்களால் நடத்தப்படுகின்ற பொங்கல் நிகழ்வுகளிலும் எங்கள் கலாச்சார உடை தாங்கி வேட்டி கட்டி அவர் அந்த நிகழ்வுகளிலும் அவர் பங்கு பெற்றிருந்தார். பிரதமர் எடுத்த ஒரு சில முடிவுகள் இந்த நாட்டினுடைய பொருளாதார தன்மையை தலைகீழாக மாற்றியது என்று சொல்லப்படுகிறது. வேர்க் விசாவிலே பல குளறுபடிகள் இங்கே செய்யப்பட்டிருக்கிறன. கழிவு உணவுகள் கொட்டுகின்ற அந்த குப்பை தொட்டியிலிருந்து உணவுகள் பலவற்றை எடுத்து உண்பதாகவும் பலர் தெரிவித்திருக்கிறார்கள். வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு இனிய காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டிட்டு மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற இந்த பொழுது உங்கள் வாழ்வில் சாந்தி சமாதானம் சுபிட்சமானதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு சரி வாருங்கள் காணொலிக்குள் செல்லலாம். யாராவது இப்போ தான் முதல் முறை அந்த காணொலிக்கு வாரீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ. அப்போ தான் நான் நான் போடுற காணொலிகள் உங்களை வந்து சேரும். யூடியூப் தருகின்ற தரவுகளின் அடிப்படையில் எண்பத்தெட்டு வீதமானவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் காணொலியை பார்க்கிறீர்கள் என நான் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பார்த்தால் எனக்கும் நன்றாக இருக்கும், உங்களுக்கும் செய்திகள் உடனுக்குடன் வந்து சேர்வதற்கு வசதியாகவும் இருக்கும். சரி, இப்பொழுது தகவலுக்கு வரலாம். பலராலும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விடயம் ஒன்று நடந்தேறி இருக்கிறது. பிரதமர் Justin Trudeau தனது பதவியை விட்டு ராஜினாமா செய்திருக்கிறார். லிபரல் கட்சியிலுமிருந்தும் அவர் விலகியிருக்கிறார். அதாவது பலராலும் எதிர்பார்க்கப்பட்டது எதிர்வருகின்ற புதன்கிழமை இவர் தனது உத்தியோகபூர்வ அறிவிப்பை மேற்கொள்வார் என்று பலராலும் எதிர்பார்க்கப்பட்டது. Justin Trudeau தனது பிரதமர் பதவி மற்றும் லிபரல் கட்சியின் தலைவர் பதவியை ராஜினாமா செய்வார் என்று எதிர்பார்க்கப்பட்டு கொண்டு இருந்தது. ஆனால் இன்றைய தினம் திங்கட்கிழமையே அவர் தனது முடிவை அறிவித்திருக்கிறார். நல்லதொரு தலைவராக இந்த நாட்டிலே வழிநடத்தக்கூடிய ஒருவரை தேர்வு செய்யுங்கள் என்ற அடிப்படையில் அவர் இந்த பதவியிலிருந்து இப்பொழுது ராஜினாமா செய்திருக்கிறார். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு லிபரல் கட்சியின் தலைவராக தெரிவு செய்யப்பட்ட Justin Trudeau இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இடம்பெற்ற பிரதமர் தேர்விலே பிரதமராக தெரிவாகி கனடிய நாட்டின் பிரதமராக தெரிவு செய்யப்பட்டார். அதன் பிற்பாடு தொடர்ந்து வந்த காலங்களில் இடம்பெற்ற தேர்தலும் அவர் தெரிவு செய்யப்பட்டு அவரே இந்த நாட்டின் பிரதமராக வந்திருந்தார் என்பது நாங்கள் எல்லோரும் அறிந்த விடயம். உண்மையிலேயே இவர் பிரதமராக இருந்த காலத்தில் தமிழர்களுக்கு பல்வேறுபட்ட உதவிகள் இவரால் செய்யப்பட்டிருந்தது. அதாவது மரபுரிமை திங்கள் என்று சொல்லப்படுகின்ற தமிழர்களின் தை திருநாளை அவர் தமிழர்களின் திருநாளாக கனடிய பாராளுமன்றத்திலே அறிவித்து பார்லிமெண்டிலே பொங்கல் பொங்கி எல்லோருக்கும் அதனை தெரியப்படுத்தியிருந்தார். தமிழர்களால் நடத்தப்படுகின்ற பொங்கல் நிகழ்வுகளிலும் எங்கள் கலாச்சார உடை தாங்கி வேட்டி கட்டி அவர் அந்த நிகழ்வுகளிலும் அவர் பங்கு பெற்றிருந்தார். தமிழர்களுக்கு என்னென்ன உதவிகள் தேவையோ அவற்றையெல்லாம் செய்து வந்த ஒரு பிரதமர். கனடாவில் ஏற்பட்ட ஒரு சூழ்நிலை மாற்றம், அதாவது கனடாவின் எக்கனாமி கீழே போவதற்கு இவர்தான் காரணம் என்று சொல்லப்படுகிறது. பிரதமர் எடுத்த ஒரு சில முடிவுகள் இந்த நாட்டினுடைய பொருளாதார தன்மையை தலைகீழாக மாற்றியது என்று சொல்லப்படுகிறது. அதனால்தான் இவரது பதவி விலகலை லிபரல் கட்சியும் எதிர்கட்சியும் பொதுமக்களும் கோரியிருந்தார்கள். எனவே இப்படிப்பட்ட ஒரு தலைவர் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது என்று அவர்கள் விரும்பியிருந்தார்கள். உண்மையில் மிதமிஞ்சிய புகலிட கோரிக்கையாளர்களை உள்ளிட்டமை, ஒரு திட்டமிடட்ட தன்மை இல்லாமல் மாணவர் விசா, ஒர்க் விசா போன்றவற்றை வழங்கியமையும் இவற்றுக்கு ஒரு காரணமாக அமைந்திருந்தது. கல்லூரியே இல்லாமல் இங்கே கல்வி கற்பதற்கு மாணவர்கள் வந்திருக்கிறார்கள். ஒர்க் விசாவிலே பல குளறுபடிகள் இங்கே செய்யப்பட்டிருக்கிறன. ஒர்க் விசாவில் வந்தவர்கள் நாட்டை விட்டு வெளியேற மாட்டோம் என்று இங்கே போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஸ்டூடெண்ட் விசாவில் வந்தவர்கள் நாட்டை விட்டு போராட போக மாட்டோம் என்று சொல்லி இங்கே போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இவற்றுக்கெல்லாம் ஒரு இந்த அரசாங்கம் மேற்கொண்ட ஒரு திட்டம் இல்லாமை தான் காரணம் என்று இவர் மீது குற்றம் சாட்டப்பட்டு இருந்தது. மிதமிஞ்சிய அகதி கோரிக்கைகள் இங்கே ஏற்றுக்கொள்ளப்பட்டு இருக்கின்றன. அகதியாக வந்தவர்களுக்கு ஏற்ற வசதிகள் இந்த நாட்டில் இதுவரை செய்து கொடுக்கப்படாமை பெரும் பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதைவிட இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் பாரிய படுகொலியில் விழுந்திருக்கிறது. பொருட்கள் வெளியேற்றத்தை கண்டிருக்கிறது. அண்மையில் டேக்ஸ் ஃப்ரீ என்று சொல்லி அரசாங்கம் அறிவித்திருந்தாலும் கூட ஒரு சில மாநிலங்கள் அவற்றை ஏற்றுக்கொள்ளவில்லை. இருநூற்றி ஐம்பது டாலர் மக்களுக்கு இலவசமாக வழங்கப்படும் என்று அரசாங்கம் அறிவித்திருந்தாலும் கூட இத்தனை ஆயிரம் டாலர் உழைக்கின்ற மக்களுக்கு இருநூற்றி ஐம்பது டாலர் எந்த ஒரு பக்கத்துக்கு போதும் என்று அவர்கள் யோசிக்கிறார்கள். இப்படியாக இந்த அரசாங்கம் பல்வேறுபட்ட நெருக்கடிகளை சந்தித்து வந்திருந்த வேளையில் இந்த அரசாங்கத்துக்கு பதில் சொல்லக்கூடிய ஒருவராக, இந்த அரசாங்கத்தை வழிநடத்தக்கூடிய ஒருவராக இருந்தவர் பிரதமர் Justin Trudeau என்று சொல்லப்படுகிறது. எனவே இவர் தொடர்ந்தும் பதவியில் இருப்பதை எந்த ஒரு நபரும் விரும்பவில்லை. கன எந்த ஒரு கனடியர்களும் இவர் பதவியில் இருப்பதை விரும்பவில்லை. எனவே இவர் பதவி எனவே இவர் பதவி விலக வேண்டும் என்றே எல்லோரும் ஆசைப்பட்டனர். அதைத்தான் அவர்கள் கோரிக்கைகளாக முன்வைத்திருந்தனர். எதிர்வருகின்ற புதன்கிழமை இவர் கட்சியை விட்டே விலகுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்த வேளையில் இன்றைய தினம் இவர் லிபரல் கட்சி தலைவர் பதவியிலிருந்து வெளியேறுவதாக அறிவித்திருக்கிறார். ஆனால் எதிர்வரும் மார்ச் மாதம் வரைக்கும் இவரே தொடர்ந்து இருப்பார் என்றும் சொல்லப்படுகிறது. ஏனெனில் தகுதியான ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கும் வரைக்கும் அவர் அந்த பதவியில் இருப்பார் என்று சொல்லப்படுகிறது. எனவே ஒருவர் தெரிவு செய்யப்பட்டால் அவர் தானாக அந்த பதவியிலிருந்து விலகிக் கொள்வார். உண்மையில் இந்த அரசாங்கம் இந்த வருடத்தில் தேர்தலை சந்திக்கிறது. இந்த தேர்தலின் போது உண்மையிலேயே Justin Trudeau தேர்வு செய்யப்பட மாட்டார். லிபரல் Justin Trudeau என்பதை விட லிபரல் கட்சியே தெரிவு செய்யப்படாது. எனவேதான் அவர்கள் முன்கூட்டியே அவர் தனது ராஜினாமாவை அறிவித்திருக்கிறார். தலைவர் பதவியிலிருந்தும் தான் விலகுவதாக அறிவித்திருக்கிறார். இதற்கான காரணம் தான் வெல்ல மாட்டேன் என்பதை முன்னரே Justin Trudeau அவர்கள் உணர்ந்திருக்கிறார். அதனால்தான் இப்படியான ஒரு முடிவை எடுத்திருக்கிறார். இது ஈழத்தமிழர்கள் மத்தியில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறது என்பதை நாங்கள் பார்த்தால், ஈழத்தமிழர்களுக்கு உண்மையிலும் உண்மையாக நாங்கள் சொல்வோமாக இருந்தால், அடுத்து வருகின்ற அரசாங்கம் என்ன வகையான செயற்பாடுகளை செய்ய போகிறது என்று பார்த்தால், அது ஈழத்தமிழர்களுக்காக இருக்கட்டும் அல்லது வெளிநாட்டிலிருந்து வருகின்ற அகதிகளாக இருக்கட்டும், எல்லோருக்குமே இந்த நாட்டுக்குள் மிதமிஞ்சிய மக்கள் வருவதை அனுமதிக்க மாட்டார்கள். அது ஈழத்தமிழர்களுக்கு பாதகமான ஒரு விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். உண்மையில் எங்கள் நாட்டில் யுத்தம் இடம்பெற்றுக் கொண்டிருந்த வேளையில் கனடிய அரசாங்கம், அப்போது அரசாங்கத்தில் இருந்தவர்கள் எந்த விதமான சலுகைகளை மேற்கொள்ளவில்லை, பார்த்து கொண்டே இருந்தார்கள். ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக அவர்கள் குரல் கொடுக்கவில்லை. Justin Trudeau அரசாங்கம் வந்த பிற்பாடுதான் ஓரளவுக்கென்றாலும் நாங்கள் பேசக்கூடிய ஒரு தன்மையை அவர்கள் ஏற்படுத்தியிருந்தார்கள். இனி எதிர்காலத்தில் என்ன நடைபெறப் போகிறது ஈழத்தமிழர் விடயத்தில் என்பதை நாங்கள் அடுத்து வருகின்ற அரசாங்கம் அமையப்பெறுவதை வைத்துத்தான் சொல்ல வேண்டும். அதே வேளையில் இந்த அமெரிக்கா கனடா எல்லையை கடக்கின்ற ஒரு போர்டர் இருக்கிறது. அதை கடப்பதற்கு விசா பெற்றுக்கொள்வதற்கு இதுவரை காலமும் இருந்த ஒரு நடைமுறையிலும் அரசாங்கம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. எல்லைகளை கடப்பதை பிளாக் கோட் என்று சொல்வார்கள். அந்த அதாவது தற்காலிகமாக வசிப்பவர்களை தற்காலிகமாக வசிப்பவர்கள் மிக விரைவாக இந்த பாதையினூடாக அமெரிக்கா சென்று கொள்ள முடியும், அமெரிக்காவிலிருந்து கனடாவுக்குள் வர முடியும். அதனையும் அவர்கள் இப்பொழுது தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள். இப்பொழுது அந்த நடைமுறை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டு இருக்கிறது. எதிர்வரும் காலங்களில் அதிலும் எது சிக்கல்கள் ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. இன்னொரு விடயத்தை பார்க்க போனால், ஈழத்தமிழர்கள் இங்கே புலம்பெயர்ந்து வந்து இந்த நாட்டிலே விசிட்டர்ஸ் விசாவில் வந்தவர்களும் சரி, அல்லது அகதி அந்தஸ்து கோரியவர்களும் சரி, யார் கன நிறைய பேருக்கு வேலைகள் இங்கே இல்லை. வேலைவாய்ப்பு இன்மை காரணமாக அண்மையிலே ஒருவர் டிக்டாக்லே ஒரு பதிவினை மேற்கொண்டிருந்தார். நான் நினைக்கிறேன் கொஸ்கோ என்று சொல்லப்படுகின்ற மொத்த விற்பனை நிலையத்தில் டொரண்டோவிலே அவர் இந்த விண்டருக்கு போடக்கூடிய சரியான ஒரு ஜாக்கெட் இல்லை, நல்ல ஒரு சப்பாத்து இல்லை. அப்படியான நிலையில் அவர் அந்த பார்க்கிங்கில் நின்று போகின்ற வருகின்றவர்களுக்கு சாமான் ஏற்றுவதற்கு உதவி செய்து அவர்களிடமிருந்து பணம் பெற்றுக்கொள்வதாக சொல்லப்பட்டது. அது மாத்திரமல்ல, பல ஈழத்தமிழர்கள் தமிழ் உணவகங்கள் இருக்கின்ற கழிவு உணவுகள் கொட்டுகின்ற அந்த குப்பை தொட்டியிலிருந்து உணவுகள் பலவற்றை எடுத்து உண்பதாகவும் பலர் தெரிவித்திருக்கிறார்கள். இது எதை காட்டுகின்றது என்று சொன்னால், உண்மையில் ஒரு திட்டமிட்ட தன்மை இல்லாமை, திட்டமிட்டு இந்த நாட்டுக்கு செயற்பாட்டோடு வருகை தராமை தான் இதற்கான காரணமாக இருக்கிறது. அழைத்தவர்கள் சரி அல்லது இங்கே வந்தவர்கள் சரி, பெரும் கனவுகளோடு வந்திருப்பார்கள். ஆனால் நீங்கள் நினைப்பது போன்று இப்பொழுது கனடிய சட்டத்திட்டங்கள் இல்லை. கனடாவில் எல்லாமே இறுக்கமாக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் பொருளாதார நிலைமை மிக மோசமாக இருக்கின்றது. பல வர்த்தக நிறுவனங்கள் மூடப்பட்டு விட்டன, உணவகங்கள் மூடப்பட்டு விட்டன. முன்னர் ஒருவர் சாதாரணமாக கனடாவுக்கு வந்தால் ஒரு உணவகத்திலே வேலை எடுத்து விடலாம். ஆனால் இப்பொழுது அப்படி அல்ல. பல உணவகங்கள் இந்த கொரோனாக்கு பிற்பாடு பூட்டப்பட்டு விட்டன.
கொரோனாவிலே பல வர்த்தக நிறுவனங்கள் பூட்டப்பட்டதன் பிற்பாடு அந்த நிறுவனங்களில் வேலை செய்தவர்களுக்கு இந்த அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட மிகப்பெரிய பணம், அதுவும் இந்த Justin ட்ரூடோவின் அரசாங்கம் எடுத்த ஒரு பிழையான முடிவாகத்தான் சொல்லப்படுகிறது. இவற்றினால்தான் இந்த அரசாங்கத்தை இவர்கள் விமர்சித்தார்கள். எதிர்க்கட்சியினர் பலமாக விமர்சித்தார்கள், மக்கள் பலமாக விமர்சித்தார்கள். Justin ட்ரூடோவின் அரசாங்கம் இருக்கக்கூடாது என்று மக்கள் ஆசைப்பட்டார்கள். எனவே தான் இந்த செயற்பாடுகள் இப்பொழுது இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இனி அடுத்தடுத்து வருகின்ற அரசாங்கங்கள் எப்படி ஈழத்தமிழர் விடயத்தில் தலையிடப் போகின்றன, ஈழத்தமிழர் விவகாரத்தில் என்ன நடைபெறப் போகிறது, ஈழத்தமிழர்களுக்கு நிலைமைகள் சாதகமாக இருக்குமா என்பதையெல்லாம் நாங்கள் தொடர்ந்து பார்த்து கொள்ளலாம். நல்லது உறவுகளே, அடுத்து வருகின்ற காலையிலே சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். வணக்கம் உறவுகளே.